Abler HD கனடாவின் இன்றைய முக்கிய செய்திகள். இந்திய செய்திகள். மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞரின் 6ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள அவரது நினைவிடத்தில் தமிழக முதல்வர் ஸ்டாலின் மலர் வளையம் வைத்து மரியாதை செலுத்தினார். இந்நிகழ்ச்சியில் கனிமொழி MP, TR Balu MP, அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின், பொன்முடி, துரைமுருகன், KKSSR Ramachandran, Senji Masthan, Ma Subramanian, TRB Raja, Thangam Thennarasu உள்ளிட்டோரும் மரியாதை செலுத்தினர். திருவாரூரில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் 6ஆம் ஆண்டு நினைவு நாள் அனுசரிக்கப்பட்டது. ஏராளமான தொண்டர்கள் இதில் பங்கேற்றனர். திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினர் பூண்டி கலைவாணன் தலைமையில் திமுகவினர் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் முன்னாள் முதல்வர் கருணாநிதியின் திருவுருவ படத்தினை வைத்து அமைதி ஊர்வலம் நடத்தினர். திருவாரூர் பழைய பேருந்து நிலையத்தில் தொடங்கி நேதாஜி சாலை வழியாக அண்ணா சதுக்கத்தை சென்றடைந்தது. அதனைத் தொடர்ந்து திருவாரூர் சட்டமன்ற அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவ படத்திற்கு அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பச்சையப்பன் அறக்கட்டளையின் அறங்காவலர்களை தேர்ந்தெடுக்க தேர்தலை நடத்துவதற்கு சென்னை உயர்நீதிமன்றத்தால் இடைக்கால நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டு வருகின்றனர். உடனடியாக தேர்தலை நடத்தி அறக்கட்டளை அறங்காவலர்களிடம் ஒப்படைக்க உத்தரவிட்டும் கடந்த 2018 முதல் இன்று வரை இடைக்கால நிர்வாகிகள் தேர்தலை நடத்தாமல் அறங்காவலர் குழு நிர்வாகிகளை தேர்ந்தெடுக்காமல் காலம் கடத்தி வருவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டினர். இடைக்கால நிர்வாகிகள் உயர்நீதிமன்றத்தில் பல வழக்குகளை தொடர்ந்து தேர்தலை நடத்தாமல் காலம் கடத்துவதாகவும் அவர்கள் தெரிவித்தனர். விதிகளுக்கு புறம்பாக ஆசிரியர்கள், மாணவர்கள், அலுவலர்களை துயரங்களுக்கு உள்ளாக்கி வருவதாகவும் அவர்கள் கூறினர். தமிழக அரசு உத்தரவுகளை, ஆணைகளை மதிப்பது கிடையாது. தமிழக அரசு உடனடியாக இதில் தலையிட்டு தேர்தலை நடத்தி புதிய நிர்வாகிகளை நியமிக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்தனர். பல்கலைக்கழக ஆசிரியர்கள் சங்கம் சார்பில் செய்தியாளர் சந்திப்பு சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நடைபெற்றது. இதில் பேராசிரியர் பல்கலைக்கழக ஆசிரியர் சங்க துணைத் தலைவர் பசுபதி, சங்க நிர்வாகிகள் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். பச்சையப்பன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கும் 6 அரசு உதவி பெறும் கல்லூரிகளுக்கும் செயலராக பணிபுரியும் திரு துரை கண்ணோ, அறக்கட்டளை நிர்வாகி திரு பார்த்திபன் ஆகியோர் அராஜகமாக நடந்து கொள்வதாகவும் பெண் பேராசிரியர்களிடம் தரக்குறைவாக நடந்து கொள்வதாகவும் குற்றம் சாட்டியுள்ளனர்.
பல்கலைக்கழக ஆசிரியர் சங்கம் இன்று இந்த ஊடகத்தின் மூலியமாக கேட்டுக்கொள்ள கோரிக்கையாக வைப்பது என்னவென்றால், சென்னை வள்ளல் பச்சையப்பன் அறக்கட்டளையின் கீழ் இயங்கக்கூடிய சொத்துக்களை நிர்வகிக்க அறங்காவலர் குழுவை தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுக்க வேண்டும். கடந்த 2018 அறங்காவலர் குழுவிற்கு தேர்தல் நடத்தப்படவில்லை. சென்னை உயர்நீதிமன்றத்தால் அறங்காவலர் குழுவை தேர்தல் மூலியமாக தேர்ந்தெடுத்து அவர்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று உயர்நீதிமன்ற உத்தரவு 2018 வெளியிடப்பட்டு அதன் மூலம் நீதிபதி திரு பி. சண்முகம் அவர்கள் நியமிக்கப்பட்டார்கள். முன்னாள் நீதிபதி. இவர் தேர்தலை நடத்தாமல் பல காரணங்களை கூறிக்கொண்டு தேர்தலை தள்ளி போட்டு கொண்டே வந்தார். அவர் அந்த பொறுப்பிலிருந்து விலகிவிட்டவுடன் மீண்டும் சென்னை உயர்நீதிமன்றம் அதே இடத்திற்கு வேறு பல நீதிபதிகளை தொடர்ந்து மாற்றி மாற்றி போட்டு பதவியேற்ற 3 மாதத்தில் தேர்தலை நடத்தி அறங்காவலர் குழுவிடம் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களை ஒப்படைத்து விட்டு வர வேண்டும் என்று கூறியது. ஆனால் இன்று வரை அங்கு தேர்தலை நடத்தாமல் அராஜகம், அட்டுழியம் ஆகியவை அந்த இடைக்கால நிர்வாகிகள் மூலியமாகவும் அந்த இடைக்கால நிர்வாகிக்காக துணையாக செயல்படும் பதவியில் இருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்கள், செயலர் என்ற பதவியில் இருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்களும் பல இன்னல்களை அந்த அறக்கட்டளையின் கீழ் இருக்கக்கூடிய 6 கல்லூரி பேராசிரியர்களுக்கு தொடர்ந்து செய்து வருகின்றார். இதனால் மாணவர்களும் பாதிக்கப்பட்டுள்ளனர். இக்கல்லூரியை தமிழ்நாடு தனியார் ஒழுங்காற்று சட்ட விதிகளின்படி தமிழக அரசு ஏற்று நடத்த வேண்டும். செயலர் என்ற அங்கீகாரத்தை கல்லூரி கல்வி இயக்குநரகம் ஒத்துக்கொள்ளக்கூடாது, வழங்கக்கூடாது. சட்டப்படி அங்கு கல்லூரி முகமை கிடையாது, காலேஜ் கமிட்டி கிடையாது. ஆகவே சட்டம் என்ன சொல்கிறதோ, ஆக்ட் என்ன சொல்கிறதோ அதை தான் செயல்படுத்த வேண்டும். கட்ட பஞ்சாயத்து அடிப்படையில் செயலர் பதவியை வழங்கக்கூடாது என்பதையும், இவர்கள் இருவரும் கூட்டாக, அதாவது இடைக்கால நிர்வாகியும் செயலர் என்று கூறிக்கொண்டிருக்கக்கூடிய துரைக்கண்ணு அவர்களும் 132 பணி நியமனங்களை உருவாக்கி அதில் பேராசிரியர்களை நியமிக்க உள்ளார்கள். அந்த நியமனங்களை தமிழக அரசு ஒப்புதல் வழங்கக்கூடாது என்றும், அந்த நியமனங்களுக்குரிய அடிப்படை முன்னேற்பாடுகளை தடுத்து நிறுத்த வேண்டும் என்பதையும், அதில் ஊழல்கள் முறைகேடுகள் நடப்பதாக செய்திகள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதையும் இந்த ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். சொத்துக்களை காப்பாற்ற தேர்தலை முனைப்பாக நடத்தி இன்றிலிருந்து 30 நாட்களுக்குள் முடிப்பதற்கு பத்திரிகை துறை நண்பர்கள் மூலியமாக அந்த இடைக்கால நிர்வாகியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அங்கு நடக்கக்கூடிய பெண்களின் மீது பாலியல் ரீதியாக நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களுக்கு உரிய நடவடிக்கைகளை அதை சார்ந்த அதிகாரிகள், காவல்துறையானாலும் சரி, மகளிர் ஆணையமானாலும் சரி, தமிழக அரசோ தமிழக முதல்வரோ நேரடியாக ஒரு குழுவை அமைத்து தலையிட்டு அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை வழங்க வேண்டும். தவறான பணி நீக்கம் செய்யப்பட்ட, பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட அரசு ஆணைகளை மதிக்காத ஆசிரியர்களுக்கு உரிய நியாயத்தை வழங்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் மிகவும் சுருக்கமாக உங்களிடம் கேட்டுக்கொள்கிறோம்.
பச்சையப்பன் கல்லூரி பேராசிரியர், பர்மனன்ட் ஸ்டாஃபு. அதனால் நான் எனக்கு வேலை கொடுக்கல அப்படிங்கிறதுக்காக யாரும் நான் பேசுகிறதா அங்கே பதிவிட முடியாது.
மாஸ்கை எடுமா.
இல்லை சார், நான் சொல்கிறேன். ஏன்னா என்னுடைய அழுகை வந்து என்னுடைய பேரண்ட்ஸு, என்னுடைய தம்பி, என்னுடைய மகன், மகள் மருத்துவராக படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த பிள்ளைங்களுக்கு என் கண்ணீர் என் முகத்துலேருந்து வரும்பொழுது அவங்க ஃபீல் பண்ணுவாங்க சார்.
அழுகாம சொல்லுமா.
இந்த பெண்ணோடு மட்டும்தான் நான் போராடிக்கிட்டு இருக்கேன் சார். இந்த பெண்ணுக்கு நாங்கள் காலையில் போட வேண்டிய கையெழுத்தை ஒரு வாரமாக எங்களை போட விடல சார். ஒரு வாரமாக எங்களுடைய கையெழுத்து எங்களுடைய அட்டண்டன்ஸில் போட விடலை. இதை எடுத்து ட்ரஸ்ட் போர்டுக்குள்ளே வச்சுக்கிட்டாங்க. அதான் என்னுடைய பேசிக் ரைட்ஸு.
எதுக்குன்னு சொல்லு, ரீசன் சொல்லு.
அந்த ரைட்ஸ் கூட இல்லாமல் அடக்கப்பட்டு உள்ளே இருக்கிறோம் சார். முதல்ல நான் மாணவர்களுக்கு மன்னிப்பு தெரிவிச்சுக்கிறேன். என் மாணவனை சாப்பிடக்கூடாது, ரெஸ்ட் ரூம் போகக்கூடாது, நீ லேட்டாக வந்தால் அவனுக்கு 5 அவர் பேஸ் அட்டண்டன்ஸ் இருந்தால் கூட 5 அவர் அட்டண்டன்ஸ் அவனை நீ மார்க் பண்ணணும் ஆப்சென்ட்டுன்ட்டு எங்களுக்கு கட்டளை. இது அராஜகம். இதுக்கு நாங்கள் வந்து எந்த வாய்ஸ் அவுட்டும் கொடுக்கல. அதனால தான் எங்களுடைய பேசிக் ரைட்ஸான கையெழுத்து போடுறதுலேருந்து எங்களுக்கு அசிங்கமாக பேசக்கூடிய வார்த்தைகளை கேட்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு எங்களுக்கு இருக்குங்க சார். என் மாணவனுக்கு நான் வாய்ஸ் அவுட் பண்ணலைங்க சார். எங்கள் ஆசிரியர்களை அன்னைக்கு நடந்த விஷயத்தை நான் சொல்கிறேன் சார்.
அது கீழே போட்டாங்க, எனக்கு கரெக்டாக இருந்துச்சு வாய்ஸ்.
26ஆம் தேதி ஒரு செக்யூரிட்டி மாதிரி அவன் வந்து குண்டாஸ் மாதிரி இருக்கான் சார். அவனை யாருன்னே தெரியாது எனக்கு. கல்லூரிக்குள்ளே போகிறேன், அவன் என்னை பின்தொடர்றான். பின்தொடர்ந்த பின்ன தான் நான் திருப்பி இன்னொன்று ஆர்ட்ஸ் பிளாக்ல அட்டண்டன்ஸும் சயின்ஸ் பிளாக்ல ஒரு அட்டண்டன்ஸும் வச்சுருப்பாங்க சார். அங்கே போய் பயோமெட்ரிக் வச்சுட்டு அங்கேருந்து ஓடி போய் நாங்கள் வந்து இன்னொரு பிளாக்ல காலையிலேயே இந்த மாதிரி ஓட்டத்தை எங்களுக்கு கொடுப்பாங்க சார். இதனால தான் 9-1 கல்லூரிக்குள்ளே போயிடுவோம் சார். ஆனால் 9-1, 9-4, 9-5ன்னு நான் போகிறதுக்கான விஷயமே எங்களை இங்கே இக்கரைக்கும் அக்கறைக்கும் ஓட விடுவாங்க சார் காலையில் ப்ரொஃபஸருங்களை. அடுத்தது மாணவனை டைட் பண்ணணும், அதையும் பண்ண வைப்பாங்க சார். மூணாவது அந்த கல்லூரியில் அந்த மாதிரி என்னை பின்தொடர்ந்து ஒருத்தன் என்னை கேள்வி கேட்குறான்னு நான் ரிப்போர்ட் பண்ண போகும்போது ஒரு பெண் பேராசிரியர்னு கூட பார்க்காம அந்த ரிப்போர்ட்டை கூட வாங்க மறுத்தாங்க. அதனால தான் சார் நான் செயலரை போய் பார்க்க போனேன். இன்றைக்கும் செயலர் ஏதாவது பண்ணிடுவாரோன்னு ஒரு பயத்தில் தான் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா அன்றைக்கி செயலர் பேசின விஷயம் என்னுடைய கேரக்டர் அசாசினேட் பண்ணுறாரு சார். நீ உன்னை ஆளை பார்த்தாலே தெரியுது, பார்க்குற வேலை அரை நாள், அரை நாளையும் நீங்கள் போய் கிளாஸ் எடுக்கலை, டிபார்ட்மெண்ட்டில் யாருமே கிளாஸ் எடுக்கிறதில்ல சார். எங்கள் டிபார்ட்மெண்ட் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர்ஸ் இருக்கிற டிபார்ட்மெண்ட் சார். நாங்கள் அப்போ வேலை பார்க்கலையா சார்? பார்த்துட்டு நாங்கள் இல்லைங்க சார் நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க, நாங்கள் எல்லோரும் that's the feedback I got. அதையும் மீறி நான் அவர்கிட்ட பேசுகிறேன் சார். அப்போ அவர் சொல்கிறாரு, உன்னை மாதிரி எத்தனை பேரை உங்களை மாதிரி நாங்கள் பார்த்துருப்போம், இதெல்லாம் கேரக்டர் அசாசினேட் பண்ணிவிட்டு அழுதுகிட்டே வெளில வந்துட்டேன் சார். இதுக்கு மேலே அவரோட போராட முடியாது. ஏன்னா அடுத்து அவர் கையில் எடுக்கிறது, இந்த என்னையை பார்க்க வந்துட்டீங்கல்ல, உங்களை நான் கையில் எடுக்கிற விஷயம் டிரான்ஸ்ஃபர், மெமோ, சஸ்பென்ஷன். இன்றைக்கும் என்னை டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாருன்ற ஒரு பயத்தில் தான் இங்கே உட்காந்துருக்கேன் சார். ஏன்னா எனக்கு உடம்புல தெம்பு இல்லை. ஆல்ரெடி கடலூரில் 1.5 வருஷம் இங்கேருந்து டெய்லி போய் வேலை பார்த்துட்டு வந்தவன் சார். இதுக்கு மேலே எனக்கு தெம்பு இல்லைங்க சார். இங்கே நல்லா நியாயமாக பிள்ளைங்களுக்கு பாடம் எடுத்துக்கிட்டு இருக்கிற ஒரு பேராசிரியர் சார் நான், பெண் பேராசிரியர் சார்.